இப்போ எக்ஸாம் நமக்கு எப்போ சொல்லியிருக்காங்க? ஃபஸ்ட்டு எக்ஸாம் ஜூலை 13. ஜூலை இப்போ மொத்தம் எத்தனை நாள் நமக்கு இருக்குது? மொத்தம் எத்தனை டேஸ் நமக்கு இருக்குது? மொத்தமாக ஜனவரி 1 முடிஞ்சிச்சு ஆரம்பித்தோம்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 6 மாதம் ஃபுல்லாக இருக்குது. 150 நாள் மேலே இருக்குது. ஜூலை 13 தான். இதில் நம்ம படிக்கும்போது இப்போ நான் கூட சொல்லி கொடுத்தேன் பார்த்தீங்களா, ரொம்ப பொறுமையாக ஃபஸ்ட் வரவங்களுக்காக கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது படி போனால் ஈஸியாக பிக்கப் பண்ணலாம், எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணலாம். கொஞ்சம் இன்னொன்று ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது, அதான் முக்கியம். ரிவிஷன் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறோமோ அப்போ தான் நமக்கு என்ன பண்ண முடியும், நம்மளால் படிச்சதை ஞாபகம் வச்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். நம்ம அந்த வடிவேல் பாய வைக்கிற கதையாக இப்படியே போவோம், அதே நாங்கள் பின்னாடி அப்படியே மூடிட்டே வரோம். இதுதான் வரும். திரும்ப என்ன பண்ணணும், அதுக்கு போனால் திரும்ப வந்து பார்க்கணும். 2 டெஸ்ட்டு படிக்கலாம், 3வது டெஸ்ட்டு படிக்க போகிற முன்னாடி 2 டெஸ்ட்டை பார்த்துட்டு போயிடணும். அப்போ தான் அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். இதை மட்டும் நல்லா பார்த்துக்கிதான் ரொம்ப முக்கியமான. சரிங்களா? இதில் நமக்கு polity மொத்தம் 15 கொஸ்டின், தமிழ் சமூக வரலாறு 20 கொஸ்டின் முடிஞ்சிருச்சு, எக்கனாமிக்ஸ் அட்மின் 20, அதுக்கப்புறம் அதிக வெயிட்டேஜ் polity தான் இருக்கிற. ரொம்ப ஈஸியானதும் polity தான், அதிகமாக நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதிகமாக வர்றதும் polity தான். இது 3 தான் நம்ம இப்போ முக்கியம். சரிங்களா? polity தான் ரொம்ப ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். ஏன்னா நிறைய ப்ரீவியஸ் நிறையா வந்துடும். இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டின் அப்படியே கேட்பாங்க, கொஞ்சம் மாடல் பண்ணி கேட்பாங்க. அது உங்களுக்கு படிக்கவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் polity யை பொறுத்தவரை. சரிங்களா? மேக்ஸ் அளவுக்கு கஷ்டமாக இருக்காது, மற்ற சயின்ஸ் அளவுக்கு இருக்காது, ரொம்ப ஈஸியான. அதனால் 15 கொஸ்டின் என்ன பண்ணணும், 15யுமே அப்படியே வாங்கிடணும். ஏன்னா polity எல்லாமே ஸ்கோர் பண்ணக்கூடிய ஏரியா. நம்ம அங்கே விட்டால் நமக்கு என்ன ஆகும், நமக்கு பிரச்சனையாக போயிடும். ஏன்னா எல்லாரும் 15 கொஸ்டின் கேட்குறாங்க, 15 கொஸ்டின் கரெக்டாக போடும்போது நம்ம 13 கொஸ்டின் கரெக்டாக பண்ண ஆகும், 2 கொஸ்டின் நம்ம பின்னாடி போயிடுவோம். அந்த மார்க் இருக்குல்ல, நீங்கள் எடுக்கிறீங்க 126 மார்க் நீங்கள் எடுத்திருப்பீங்க, அவங்களும் 126 மார்க் எடுத்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ரேங்க் 100 இருக்கும், அவங்க 101 இருக்கும். அதுக்கு பல கண்டிஷன் இருக்குது. வயசில் அதிகமாக இருந்தால் ஃபஸ்ட்டில் வச்சுருவான், புரியுதுங்களா? அதே மாதிரி அதிகம் படிச்சிருந்தா ஃபஸ்ட்டில் வச்சுருவான். நிறைய இது இருக்குது. அதனால ஒரே மார்க் தான், ஆனால் எத்தனை பேர் இருப்பாங்க? 100 150 பேர் இருப்பான். ஸோ இதான் முக்கியமானது. அதனால் நம்ம இந்த 2 கொஸ்டின் தான் கண்டிப்பாக கிடைச்சாகும். அதான் மேக்ஸ்லையும் சொல்கிறேன், மேக்ஸில் 25 கொஸ்டின் எல்லாருமே போடுவான். நம்ம இங்கே 24 போட என்னது கொஞ்சம் பின்னாடி போயிடும். அதனால் அதை நம்ம ஃபுல்லாக வாங்கிடணும். அதாவது எல்லாருக்குமே தெரியலை, எனக்கும் தெரியலனா ஓகே விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, எனக்கு மட்டும் தெரியலனா வெளில போகிற மாதிரி இருக்கும். அதனால் அதான் முக்கியம் பிரச்சனை. அப்படி polity இருக்கும்போது முக்கிய ரொம்ப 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 ஈஸியான டாபிக் 15 கொஸ்டின் அப்படியே வாங்கலாம். polity யை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்திய அரசியலமைப்பு, இந்தியாவில் உள்ள எல்லா குடிமக்களுக்கும் என்னது அரசியலமைப்பு தான் ஒரு தலையான சட்டம். இந்திய சட்டங்களையே ஒரு தாய் சட்டம்னு சொல்லுவாங்க, அரசியலமைப்பு சட்டம் சொல்லுவாங்க. எந்த வார்த்தையும் அரசியலமைப்பு கொடுத்துருந்தா எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். பார்த்துருப்போம். இந்த அரசியலமைப்பை எப்படி உருவாக்குனாங்க? இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சு, இந்தியா சுதந்திரம் அடைய போகுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்தியர்களுக்கான சட்டம் நம்மளே எழுதணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி இந்தியர்கள் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு அவங்களே எழுதுற சட்டம் என்னது, இந்திய அரசியலமைப்பு சட்டம். இதுக்காக உருவாக்குன அமைப்பு பேர் இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்குறாங்க. இது என்ன நிர்ணய சபைனா இப்போ உள்ள பார்லிமெண்ட் மாதிரி தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு மாகாணம் ஒரு ஒரு ப்ராவின்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ரெப்ரசன்டேஷன் வர சொல்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. நிறைய இந்தியா முழுக்க நிறைய பேரை தேர்வு பண்ணி ஒரு அரசியல் நிர்ணய சபை ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க நிறைய பேசுகிறாங்க.
அரசியலமைப்பு எப்படி உருவாக்கலாம், அரசு சின்னம் எதை வச்சுக்கலாம், தேசிய கீதம் எதை வச்சுக்கலாம்னு பேசி முடிவு பண்ணுறாங்க. அப்படி பேசி முடிவு பண்ணி உருவாக்கப்பட்டது என்னது இந்த அரசியலமைப்பு எல்லாமே. சரிங்களா? அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கு ஒரு குழு ஃபார்ம் பண்ணுறாங்க. அது பேர் என்ன சொல்லுவாங்க? வரைவு குழு, டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்பை உருவாக்குறத உருவாக்கப்பட்ட குழு என்னது? வரைவு குழு, டிராஃப்டிங் கமிட்டி. இது தலைவர் யார் இருந்தா? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான் இந்த வரைவு குழுவோட தலைவராக போட்டிருந்தாங்க. புரியுதுங்களா? வரைவு குழு தலைவர் யார்? எக்ஸாம்பிள், இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? அம்பேத்கர் அவர்கள். அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பின் தலைமை சிற்பி யாருன்னு சொல்லுவாங்க? அம்பேத்கர் அவர்கள். அவர் தான் உருவாக்கியிருப்பார். சரிங்களா? அவர் தலைமையில் ஒரு 7 பேர் கொண்ட குழு உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் வரைவு குழு, டிராஃப்டிங் கமிட்டி. அவங்க என்ன பண்ணுறாங்க? எழுதுறாங்க. அரசியலமைப்பை எழுதுறாங்கன்னா அவங்களும் எழுதலை, மற்ற நாட்டு அரசியலமைப்பு பார்க்குறாங்க. மற்ற நாடுகளில் எப்படி அரசியலமைப்பு இருக்குது, அதை எந்த அளவுக்கு எப்படி கொண்டு வராங்க, அதில் நம்ம என்ன எடுத்துக்கலாம், நம்ம என்ன ஒதுக்கலாம், இந்தியாவுக்கு அதிபர் மக்களாட்சி முறை கொண்டு வரலாமா, பாராளுமன்ற மக்களாட்சி முறை கொண்டு வரலாம், அவங்க முடிவு பண்ணுறாங்க. நம்ம இந்தியா என்ன ஃபாலோ பண்ணுறோம்? அதிபர் மக்களாட்சி முறையா, பாராளுமன்ற மக்களாட்சி முறையா? பாராளுமன்ற மக்களாட்சி முறை. அதிபர் மக்களாட்சி முறை எங்கே இருக்குது? இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன் நடந்துச்சா? திரும்ப ட்ரம்ப் ஜெயிச்சாரா? அவர் அங்கே அதிபர். அதிபர் மக்களாட்சி முறைனா அதிகாரங்கள் ஒரு இடத்துல குவிக்கப்படும் அதிபர்கிட்ட. ஆனால் பாராளுமன்ற மக்களாட்சி முறை என்னது? அதிகாரங்கள் பரவலாக்கப்படும் அமைச்சரவை மூலமாக. பிரதமர் ஒருத்தர் இருந்தால் அவருக்கு என்ன பண்ணுவாங்க? அமைச்சர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதிகாரம் பரவலாக்கப்படும். நமக்கு என்ன பண்ணாங்கன்னா அரசியலமைப்பு உருவாக்கும் போது அதிபர் மக்களாட்சி முறையோட பாராளுமன்ற மக்களாட்சி முறை தான் என்னது ரொம்ப சிறந்ததுன்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக உருவாக்கப்பட்டது என்னது? பாராளுமன்ற மக்களாட்சி முறை. அப்படி தான் உருவாக்கணும். அது மாதிரி எல்லா நாடுகள்லேருந்தும் எல்லாத்தையும் எடுத்து உருவாக்குறது தான் இந்திய அரசியலமைப்பு. சரிங்களா? இந்த அரசியலமைப்பு எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு? 1950 ஜனவரி 26. இது என்ன தேதி? இது குடியரசு தினம். 1950 ஜனவரி குடியரசு தினம் இல்லை. அதாவது நம்ம அரசியலமைப்பு என்னைக்கு நடைமுறைக்கு வந்துச்சோ நம்ம அதான் என்ன பண்ணுறோம்? குடியரசு நம்ம கொண்டு வரோம். புரியுதுங்களா? குடியரசுனா ஒன்றும் கிடையாது, நமக்காக நம்ம உருவாக்கின சட்டத்தை போய் நம்மளை ஆட்சி பண்ணிக்கிறோம், அதான் குடியரசுன்றது. அது எப்போ வந்துச்சு? 1950 ஜனவரி 26. ஆஸ்திரேலியாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் ஒருத்தர் இருப்பார். இங்கிலாந்து மன்னர், அந்த எலிசபெத்தனோட பையன், அவர் ஆஸ்திரேலியா போகிறார். அப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எங்களை விடுங்க, எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க, நீங்கள் என் தலைவர் இல்லை அப்படின்னு கத்துவாங்க. ஏன் அப்படி கத்துறாங்க? நீங்கள் என் தலைவர் இல்லைன்னு கத்துவாங்க. ஏன் கத்துவாங்க அப்படி? ஏன்னா ஆஸ்திரேலியாவும் பிரிட்டிஷுக்கு கீழே அடிமையாத நாடு தான். சுதந்திரம் கொடுத்துட்டாங்க, ஆனால் குடியரசு ஆகலை. அப்போ என்ன அர்த்தம்? சுதந்திரம் வாங்கிட்டாங்க. இப்போவுமே அவங்களுக்கு உச்சபட்ச தலைவர் யார்? சார்லஸ் தான், இங்கிலாந்து அரசர் தான். அவங்களோட மேற்பார்வையில் தான் இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஒரு சட்டத்தை உருவாக்கி அவங்க இது பண்ண முடியலை. இப்போ வரைக்கும் என்னது அவங்களோட மேற்பார்வையில் செயல்பட்டுருக்காங்க. ஆனால் இந்தியா அப்படி கிடையாது. சுதந்திரமாகி நமக்குன்னு ஒரு தனி அரசியலமைப்பு உருவாக்கி நம்ம குடியரசாக வந்துட்டோம், உனக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, முடிச்சாச்சு. ஆனால் ஆஸ்திரேலியா அப்படி கிடையாது. இப்போ வரைக்கும் அவங்க உச்சபட்சத்தில் அவர் தான் இருக்கார். ஸோ என்ன சொல்கிறாங்க? அதனால் எங்களை தனியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதான் இந்தியாவுக்கு அது டிஃப்ரென்ஸ். நம்ம குடியரசாக வந்துட்டோம் எப்போ? ஜனவரி 26ஆம் தேதி. அதுக்கு என்ன அர்த்தம்? இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்துருச்சு. என்ன பண்ணுறாங்க? அதனால் அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், குடியரசு தினமாக கொண்டாடுறோம். நல்லா தெரிஞ்சு ரெண்டு டேட் இருக்குதுல்ல. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்ததுன்னா 1950 ஜனவரி 26, சரிங்களா? அதே வந்து இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட டேட் எப்போ? இந்திய அரசியலமைப்பை இதுதான் அரசியலமைப்பு, இது முடிஞ்சிருச்சு, இதைத்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி நிர்ணய சபை முடிவு பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அது எப்போ
ஜனவரி 27, 1900.
நடைமுறை வந்தது? ஜனவரி 26. 2 மாதம் பின்னாடி போங்க, அப்படியே 2 மாதம் பின்னாடி போனால் 1949 நவம்பர் 26. எப்போ? 49 நவம்பர் 26 தான் என்னது ஏற்றுக்கொள்ளப்படுது. ரெண்டுமே எக்ஸாம்பிள் கேட்டிருக்கான். அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா 1949 நவம்பர் 26, அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்ததுன்னா 1950 ஜனவரி 26. புரியுதுங்களா? ரெண்டும் முக்கியமான டேட், சரிங்களா? நடைமுறைக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? நடைமுறைக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? குடியரசு தினமாக கொண்டாடுறோம். ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்னவா கொண்டாடுறோம்? ஏற்றுக்கொள்ளப்பட்டதை என்னவா கொண்டாடுறோம்?
அரசியல்.
அரசியலமைப்பு தினம், நேஷனல் கான்ஸ்டியூஷன், தேசிய அரசியலமைப்பு தினம்னா நவம்பர் 26 முக்கியமாக. புரியுதுங்களா? நம்ம அதாவது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது குடியரசு தினம். அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்படின்னா நவம்பர் 26 தேசிய அரசியலமைப்பு தினமாக கொண்டாடுறோம். இது முக்கியமானது, நேஷனல் கான்ஸ்டிடியூஷன் டே அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் முக்கியமாக தெரிஞ்சுங்க, சரிங்களா? இப்படி அரசியலமைப்பை கொண்டு வந்தாச்சு, நடைமுறைப்படுத்தி நம்ம நடைமுறைப்படுத்தியாச்சு. இந்த அரசியலமைப்பை நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம ஆட்சி பண்ணுறோம். நம்ம குடிமக்கள் என்ன பண்ணுறாங்க? குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளை கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க? குடிமக்களுக்கு இதெல்லாம் அடிப்படை உரிமைகள், இதெல்லாம் அவங்களோட உரிமை, இதில் யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி முக்கியமானது இன்ட்ரடக்ஷனே அரசியலமைப்புக்கு ஒரு முகவுரை வைக்கிறாங்க. அரசியலமைப்புக்கு ஒரு முகவுரை வைக்கிறாங்க. முகவுரை என்னங்க? அதான் முகவுரைன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு புக்கு வாங்குறீங்க, திறக்கிறீங்க, உள்ள ஃபஸ்ட்டு என்ன இருக்கும்? இண்டெக்ஸ் இருக்குமா? உள்ளே என்ன இருக்கு வரும் பார்த்தீங்களா? உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றது என்ன பண்ணுவாங்க? தெளிவாக கொடுத்துருப்பாங்களா? அதான் இண்டெக்ஸ். ஸோ அந்த இண்டெக்ஸ் பேஜ் மாதிரி உள்ளதான் இங்கே முகவுரை. புரியுதுங்களா? அரசியலமைப்பு என்ன சொன்னேன்? அரசியல் முகவுரைனா புக்குக்கு முன்னாடி உள்ள ஒரு இண்டெக்ஸ் பேஜ் மாதிரி. என்ன புக்குக்கு உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத இண்டெக்ஸில் கொடுத்துருப்பான் அவன், அதைத்தான் முகவுரை அப்படின்னு சொல்லுவாங்க. வேற ஒன்றும் கிடையாது. நம்ம அரசியலமைப்பில் என்ன இருக்க போகுது, அரசியலமைப்பு எதை பற்றினதுன்றதை முன்னாடி கொடுத்த ஒரு ஷார்ட் இன்ஃபர்மேஷன் என்னது முகவுரை. இது ஆக்சுவலாக வந்து அரசியலமைப்பு உருவாக்கும் போது வந்து பெருசாக பேசலை. என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. எங்கே? நிர்ணய சபையில் இந்த மாதிரி நம்ம அரசு உருவாக்க போகிறோம், இந்த மாதிரி அரசியல் ஒன்று வைக்கலாம், இதை வைக்கலாமா வேண்டாமா பாருங்கன்னு கொடுக்குறது. அது யார் கொடுக்குறா? ஜவஹர்லால் நேரு தான் என்ன பண்ணுறாருன்னா அவர் தான் இந்த முகவுரை அப்படின்ற கான்செப்டை முதல்ல நிர்ணய சபை கொடுக்குறாரு. எதை பார்த்துட்டு கொடுக்குறாருன்னா அமெரிக்கா படம் கொடுக்குறாரு. அமெரிக்காவில் இந்த மாதிரி இருக்குது, அமெரிக்கா அரசியலமைப்பில் முகவுரை, இங்கிலீஷில் preamble அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான இங்கிலீஷில் preamble அப்படின்னு சொல்லுவாங்க முகவுரை. அமெரிக்காவில் preamble இருக்குது, நம்ம அது போய் வச்சுக்கலாம் அப்படின்னு கொடுக்குறாரு. எப்போ கொடுக்குறாரு தெரியுமா?
டிசம்பர் 13, 46. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது எப்போ? 47. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, இந்த நிர்ணய சபையை ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சு. ஏன்னா சுதந்திரம் கிடையாது தெரிஞ்சு போச்சு முன்னாடியே. ஸோ அப்போவே அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கி வெளியே ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1946 நவம்பர் 6ஆம் தேதியோ டிசம்பர் 6ஆம் தேதி, 46 டிசம்பர் 6ஆம் தேதி நிர்ணயம் உருவாக்கியாச்சு. ஓகேங்களா? உருவாக்கினதுக்கப்புறம் டிசம்பர் 9ஆம் தேதி முதல் கூட்டம் போடுறாங்க. எப்போ? 46 டிசம்பர் 9ஆம் தேதி முதல் கூட்டம். அதில் பண்ணால் மூத்த தலைவராக உள்ள சச்சிதானந்த சிங்கா ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, தலைவராக தேர்வு பண்ணுறாங்க. பேர் என்னது? சச்சிதானந்த சிங்கா தலைவராக தேர்வு பண்ணுறாங்க. அவரை தேர்வு பண்ணது டிசம்பர் 9. ஒரு நாள் கழிச்சு ரெண்டாவது கூட்டம் டிசம்பர் 11 நடக்குது. 11. அப்போ என்ன பண்ணுறாங்க, நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தேர்வு பண்ணுறாங்க. புரியுதுங்களா? முதல் கூட்டம் டிசம்பர் 9, தற்காலிக தலைவராக மூத்த உறுப்பினரான சச்சிதானந்த சிங்கா தேர்வு பண்ணுறாங்க. ரெண்டாவது நாள் கூட்டமான டிசம்பர் 11 என்ன பண்ணுறாங்க, நிரந்தர தலைவர் ராஜேந்திர பிரசாத் தேர்வு பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூணாவது கூட்டம் திரும்ப ஒரு நாள் கழிச்சு 13ஆம் தேதி நடக்குது. நல்லா பாருங்கள், 6ஆம் தேதி உருவாக்குறாங்க, 9ஆம் தேதி முதல் கூட்டம், 11 இரண்டாவது கூட்டம், 13 மூணாவது கூட்டம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள். புரியுதா? 9 முதல் கூட்டம், டிசம்பர் 11 ரெண்டாவது கூட்டம், டிசம்பர் 13 மூணாவது கூட்டம். முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹா, ரெண்டாவது கூட்டத்தில் நிரந்தர தலைவராக ராஜேந்திர பிரசாத், மூணாவது கூட்டத்தில் என்ன பண்ண, அங்கே தான் என்ன பண்ணால் நேரு கூட என்ன பண்ணார், இந்த முகவுரைக்கான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. preamble க்கான ஒரு ரெசல்யூஷன். தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா முகவுரைக்கான குறிக்கோள் தீர்மானம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க, preamble க்கான அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒன்று கொடுக்குறா? ஜவஹர்லால் நேரு கொண்டாந்து நிர்ணய சபையில் கொடுக்குறாரு கொண்டாந்து. இந்த மாதிரி இருக்குது, அதை யூஸ் பண்ணலாமா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. எப்போ ஒரு டிசம்பர் 17 பாருங்க, 3 டேட்டுக்குமே 3 3 இருக்குது. 13 கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு நிர்ணய சபை எப்போ ஓகே பண்ணுறாங்க, இதை எடுத்துக்கலாம் ஓகேன்னு சொல்கிறது எப்போனா அதுலேருந்து கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சு 47வது வருஷம் ஜனவரி 22, 47வது வருஷம் 22. எக்ஸாமில் கேட்பாங்க, குறிக்கோள் தீர்மானத்தை நேரு கொண்டு நிர்ணய சபையில் கொடுத்தது எப்போனா 1946 டிசம்பர் 13. ஜவஹர்லால் நேரு கொடுத்த குறிக்கோள் தீர்மானத்தை நிர்ணய சபை ஏற்றுக்கிட்டது எப்போனா 1947 ஜனவரி 22. புரியுதா? இந்த டேட் எல்லாமே ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நோட்ஸை எடுத்துகிட்டு ஒரு கோர்வையாக போட ஈஸியாக இருக்கும். பேப்பர் ஒன்றில் கொஞ்சம் கோர்வையாக பீஸ் இப்போ தெரிஞ்சுக்கங்க நார்மலாக சில விஷயம். சரிங்களா? இதுதான் முகவுரை வந்தது. எக்ஸாம்பிள் கேட்கலாம், முகவுரையை இந்தியாவுக்கு அறிமுகம் பண்ணவர் யார்? ஜவஹர்லால் நேரு. முகவுரையை நேரு அவர்கள் எங்கேருந்து பார்த்து எடுத்துக்கிட்டாரு? அமெரிக்கா பார்த்து. புரியுதுங்களா? எடுத்துக்கிட்டு இது முக்கியமானது. முகவுரைக்கான குறிக்கோள் தீர்மானத்தை ஜவஹர்லால் நேரு அரசு நிர்ணய சபையில் கொடுத்தது எப்போ? டிசம்பர் 13 1946. மூணாவது கூட்டம். 9 முதல் கூட்டம், 11 ரெண்டாவது கூட்டம், 13 மூணாவது கூட்டம். ஓகேவா? அதை நிர்ணய சபை ஏற்றுக்கிட்டது ஜனவரி 22ஆம் தேதி 47, அடுத்த வருஷம் கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சு. புரியுது? இதான் முக்கியமான. சரிங்களா? இதுதான் முகவுரை. ஸோ இந்த முகவுரையை எடுத்துக்கிட்டாங்க, முகவுரையை கொண்டு வராங்க. சரிங்களா? இந்த முகவுரையை பற்றி பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க. இந்த முகவுரையை சில பேர் வர்ணிச்சிருப்பாங்க. ஒருத்தன் சில ஒரு அடையாள அட்டை மாதிரி இருக்குது, ஐடென்டிட்டி ஆஃப் the constitution, அதாவது ஐடென்டிட்டி ஆஃப் the இந்திய அரசியலமைப்பின் ஒரு அடையாள அட்டை. இப்படி சொன்னது யாருங்க?
பல்கி வாலான்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். பல்கி வாலா பேர் என்னது? பல்கி வாலா. எப்படி சொல்கிறீங்கன்னா, காடு சொன்னோன்னா அது நாங்கள் என்ன சொன்னால் காடு காமிச்சா பண்ணு கொடுப்போன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம். பல்கி வாலா காடு காமிச்சா இல்லை பால் தரணும்னு வச்சுங்க. காடை காமிச்சா பால் கொடுக்குறான், இல்லை பாலை ஊற்றுறான்னு வச்சுங்க. அடையாள அட்டைன்னு சொன்னது யார்? பல்கி வாலா. புரியுதுங்களா? காடை காமிச்சா பால் ஊற்றுறோம். புரியுதா? ஐடென்டிட்டி ஆஃப் the constitution, முகவுரையை preamble identity of the constitution, இந்திய அரசியலமைப்பு அடையாள அட்டை சொன்னது யாருன்னா பல்கி வாலா. அதுக்கப்புறம் வேறு என்னென்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக 2024 குரூப் 1 எக்ஸாமை பார்த்தா ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. முகவுரையை விளைவுகளின் நோக்கம் மற்றும் அறிக்கை, விளைவுகளின் நோக்கம் மற்றும் அறிக்கைன்னு சொன்ன கேசி வியர்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். கேசி வியர்னு ஒருத்தர். இது அதிகமாக படிச்சிருக்க மாட்டாங்க. இதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக குரூப் 1 ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் எக்ஸாமில் கேட்டான், இது புதுசாக இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக எக்ஸாமில் கேட்டிருக்கான் கேசி வியர். இனிமேல் எக்ஸாமில் கேட்கலாம். இது ஒன்று. திறவுகோல்னு சொல்லியிருப்பார். திறவுகோல், இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல், அது யார்? Ernest Barker. Ernest Barker. Harry Potter பார்த்துருக்கீங்களா? ஹாரி பாட்டர் படம், இங்கிலீஷ் படம். கையில் வந்து ஒரு குச்சி வச்சுருப்பாங்க, ஊன்னு சுற்றிட்டு இருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுங்க. கையில் சாயமாக வச்சுருக்கான், பார்க்கர் அவன் பேர், அதில் பார்க்கர். ஸோ என்ன பண்ணுறாரு பார்க்கர்? என்ன சொல்கிறாங்க? திறவுகோல் அப்படின்னு சொல்கிறார். இப்படி ஞாபகம் வச்சுங்க. அந்த படத்தில் அவன் பேர் பார்க்கர், பீட்டர், சரி இப்போ பார்க்கர்னு சொல்லுவாங்க. அந்த படம் ஹாரி பாட்டர். என்ன சொல்கிறாங்க? அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு யார் சொல்றது? Ernest Barker. Ernest Barker அப்படின்னு சொல்லுவாங்க. வேற சோல் ஆஃப் the constitution சொல்லியிருப்பார். சோல் ஆஃப் the constitution, அரசியலமைப்பின் உயிர்னு சொல்லியிருப்பார். அது யார்? பண்டிட் தாகூர் தாஸ் பார்கவா. பண்டிட் தாகூர் தாஸ் பார்கவா, அதாவது அரசியலமைப்பின் ஆன்மான்னு சொன்னது யாரு? பண்டிட் தாகூர் தாஸ் பார்கவா. இது முக்கியமாக நல்லா பாருங்க. அடையாள அட்டைன்னு சொன்னது பல்கிவாலா, காடை காமிச்சா பால் ஊத்துறான்னு வச்சுங்க, சரிங்களா? திறவுகோல் சொன்ன யார் சொன்னேன்? திறவுகோல்னு சொன்னது பார்க்கர், எர்னஸ்ட் பார்க்கர். அரசியலமைப்பின் ஆன்மான்னு சொன்னது பண்டிட் தாகூர் தாஸ் பார்கவா. எப்படி ஆச்சு? ஆன்மான்றானா ஆன்மாவை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாத, பார்க்கவா, பார்க்க முடியாது, பார்க்கவா. ஸோ அரசியலமைப்பின் ஆன்மான்னு சொன்னது பண்டிட் தாகூர் தாஸ் பார்கவா. முதல்ல ஒன்று சொல்லல, விளைவுகளின் நோக்கம் மற்றும் அறிக்கை, கேசி வியர். இந்த வார்த்தை கேசி வியர்னு சொல்லியிருப்பார். இது எல்லாமே முக்கியமான, சரிங்களா? வேற ஒரு சொல்லி அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஒருத்தர் இருப்பார். அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர் ஒருத்தர். இவர் வந்து அம்பேத்கர் தலைமையில் வரைவுக்குழு போட்டுருப்பாங்க பார்த்தோம்ல, அந்த வரைவுக்குழு இவர் ஒரு மெம்பராக இருப்பார். யார்? இந்த அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர் வரைவுக்குள்ள ஒரு உறுப்பினர் இருப்பார், சரிங்களா? அவர் வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, எங்கள் எதிர்கால சிந்தையையும் கனவையும் உள்ளடக்கின்னு சொல்லியிருப்பார். எதிர்காலத்தில் இந்தியா எப்படி இருக்க போகுதுன்ற எங்களோட சிந்தனையையும் கனவையும் உள்ளடக்கினான அந்த இந்த முகவரி அப்படின்னு சொல்லியிருப்பார். இது முக்கியமானது. எங்கள் எதிர்கால சிந்தனையையும் கனவையும் உள்ளடக்கியது இந்த முகவரி அப்படின்னு சொன்னது யார்? அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். இன்னொருத்தர் டிஃபரெண்ட் ஒருத்தர் KM Munshi. இவர் என்ன சொல்லுவார்?
ஜாதகம்னு சொல்லியிருப்பார். அரசியலமைப்பின் ஜாதகம்னு சொல்லியிருப்பார். இப்போ மூஞ்சியை பார்த்து ஜாதகம் சொல்கிறான்னு அந்த மாதிரி மூஞ்சியை பார்த்து ஜாதகம் சொல்கிறான்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அரசியலமைப்பின் ஜாதகம்னு சொன்னது யார்? KM Munshi. இதெல்லாம் என்னது? முகவுரையை பற்றி இவங்க சொன்ன வார்த்தை முக்கியமாக, சரிங்களா? சரி, இப்போ இந்த முகவுரைன்னு சொல்கிறோம், இது அரசியலமைப்புக்கு முன்னாடி இருக்கப்போன்னு சொல்கிறோம். இது அரசியலமைப்போட ஒரு பகுதியே இல்லையா? இதுதான் என் கேள்வி. இது அரசியலமைப்போட ஒரு பகுதியே கிடையாது இல்லையா? பகுதி தான் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு 3 கேஸ் நடந்திருக்கு. முகவுரை அரசியலமைப்பில் இருக்கா இல்லையா, இது அரசியலமைப்போட ஒரு பகுதியா இல்லையான்னு 3 கேஸ் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு கேஸு பெருபாரி கேஸ்ன்பாங்க. பெருபாரி கேஸ் 1960 நடந்துச்சு. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முகவுரைன்றது அரசியலமைப்போட ஒரு பகுதி கிடையாதுன்னு முடிச்சிட்டான். அரசியலமைப்போட ஒரு பகுதி இல்லைன்னு சொன்னது பெருபாரி வழக்குன்னு சொல்லுவாங்க. 1960 எக்ஸாமில் கேட்டிருக்கான், முக்கியமானது பெருபாரி கேஸ் 1960. இதே 73 ஒரு கேஸ் நடந்தது, கேசவானந்தா பாரதி கேஸ்ன்பாங்க. கேசவானந்தா பாரதி கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான கேஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 73 நடந்த கேஸ். அதாவது இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை பற்றி பேசின ஃபஸ்ட்டு கேஸ்னா கேசவானந்த பாரதி கேஸ் தான். அடிப்படை கட்டமைப்புனா இப்போ இந்திய அரசியலமைப்போட ஒரு பேஸ்னா என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாடு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அதோட பேசிக் ஸ்ட்ரக்சரை பற்றி பேசின கேஸ் வந்து கேசவானந்த பாரதி கேஸ் தான். 1973 பேசியிருப்பாங்க. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முகவுரைன்றது இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான், அதை திருத்தம் பண்ண முடியும். எப்படி? ஆனால் அடிப்படை கட்டமைப்பு மாறாமல் திருத்தம் பண்ணலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, முகவுரையில் ஒரு வார்த்தை இருக்கும், இறையாண்மை, இறையாண்மை, அப்புறம் என்ன சொல்லியிருப்பாங்க, சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குழு. இந்த 5 வார்த்தை லைனாக இருக்கும். நல்லா பாருங்கள், மதச்சார்பற்ற நாடு, இந்திய எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது. இதை வந்து அரசியல் அப்படியே கொடுத்துட்டான், சரிங்களா? இப்போ அந்த மதச்சார்பற்ற வார்த்தையை எடுக்கிறேன் அப்படின்னா முடியுமா? அது எடுத்தால் என்ன ஆகும்? அது பேஸே எடுத்த மாதிரி தான் இருக்கும், அடிப்படையே எடுத்த மாதிரி இருக்கும். அது மாதிரி முகவுரைன்றது அரசியல் பகுதி தான், அது திருத்தம் பண்ண முடியும். ஆனால் என்னது, அடிப்படை கட்டமைப்பை மாறாமல் திருத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன கேஸ் என்னது? கேசவானந்தா பாரதி கேஸ் 1973. பெருபாரி கேஸ் என்ன சொல்லுவாங்க 60ல்? இது அரசியல் பகுதியே கிடையாது போ அப்படின்ட்டாங்க பெருபாரி கேஸ் 60ல். பட் 73 கேசவானந்தா பாரதி கேஸ் என்ன சொல்கிறாங்க? இது அரசியல் பகுதி தான், அதை உன்னால் திருத்தமும் பண்ண முடியும். ஆனால் எப்படி பண்ண முடியும்? அடிப்படை கட்டமைப்பை மாறாமல் திருத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த 3 சொன்னது எங்கே? கேசவானந்தா பாரதி கேஸ். இதுக்கப்புறம் ஒரு கேஸ் நடந்துச்சு, LIC கேஸ்ன்னு. LIC case 1995. அதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதுலேயும் ஒரு பகுதி தான். எப்படின்னா ஒருங்கிணைந்த பகுதின்னு சொல்லியிருப்பான். அரசியலமைப்பின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லி எதை சொல்லியிருப்பான்? preamble. புரியுதுங்களா? மொத்தம் 3 கேஸ் இருக்குது உங்களுக்கு. preamble மொத்தம் 3 கேஸே வந்துடும். பெருபாரி வழக்கு 1960, கேசவானந்தா பாரதி கேஸ் 73, அப்புறம் LIC கேஸ்னா 95.
புரியுதா உங்களுக்கு? இந்த 3 கேஸ் preamble ஞாபகம் வந்துடும். சரிங்களா? இப்போ என்ன பார்த்தோம்? preamble அப்படின்றத முதல்ல இந்தியாவில் யார் கொண்டு வந்தா, எங்கேயும் எடுத்துக்கிட்டாங்க, அந்த தீர்மானத்தை எப்போ நேரு முதல்ல கொடுத்தாரு, அந்த தீர்மானத்தை எப்போ அவங்க அரசியல் நீதி ஓகே பண்ணாங்க, அப்புறமாட்டி பிரியாம்பிளை பற்றி யாரெல்லாம் என்ன சொன்னா, அடையாள அட்டைன்னு சொன்னது யார், ஜாதகம்னு சொன்னது யார், விளைவு அறிக்கைன்னு சொன்னது, திறவுகோல்னு சொன்னது யார், உயிர்னு சொன்னது எல்லாம் பார்த்தாச்சு. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க, என்ன கேஸ்ன்னு பார்த்தாச்சு. இப்போ பிரியாம்பிளுக்கு உள்ளே பார்க்கலாம். சரிங்களா? பிரியாம்பிளில் பார்த்தா என்ன எழுதி, ஃபஸ்ட்டு என்ன எழுதியிருப்பாங்கன்னா இந்திய மக்களாகிய நாம் எழுதியிருப்பாங்க. என்ன சொல்கிறாங்க? இந்திய மக்களாகிய நாம்னு தான் அந்த preamble ஆரம்பிக்கும். என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்தியா எப்படிப்பட்ட நாடு, என்னென்ன பண்ண போகிறோன்றத ஒரு இந்தியா, அதாவது ஒரு இந்தியா போய் தெரிஞ்சுக்கணும்னா அந்த முகவரியை பார்த்தா போதும், அப்படி இருக்கும். இதில் வந்து ஒரு வார்த்தையை லைனாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதிகமாக எக்ஸாமில் அந்த 5 வார்த்தையை கொடுத்து இதை ஆர்டர் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. என்ன வார்த்தை? இறையாண்மை, இறையாண்மை சமதர்ம, இறையாண்மை சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. இந்த 5 வார்த்தை ஆர்டர் முக்கியம். இறையாண்மை சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இறையாண்மை, ஓகேங்களா, அப்புறம் என்னது மக்களாட்சி குடியரசு அப்போ இருந்துச்சு. இறையாண்மை மக்களாட்சி குடியரசு அப்போ இருந்துச்சு. இந்த இப்போ கேசவானந்தா பாரதி கேஸ் சொன்னான். கேசவானந்தா பாரதி என்ன சொன்னால், திருத்தம் பண்ணலான்னு சொன்னானா அதை வச்சு ஒரு திருத்தம் பண்ணியிருப்பாங்க. எதில்? நான் பிரியாம்பிள்லையே. இது வரைக்கும் முகவுரை எத்தனை வாட்டி திருத்தம்? ஒரு வாட்டி திருத்தம் பண்ணியிருக்காங்க. முகவுரை இது வரைக்கும் ஒரே ஒரு டைம் திருத்தம் பண்ணியிருக்காங்க. அது எப்போன்னா 1976வது வருஷம். அதாவது கேசவானந்தா பாரதி கேஸ் 73, அது முடிஞ்சு 3 வருஷம் கழிச்சு 76 அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. எத்தனாவது அமெண்ட்மெண்ட்டு? 42வது அமெண்ட்மெண்ட். 42வது திருத்தச் சட்டம் 76 படி என்ன பண்ணுறாங்க, ஒரு 3 வார்த்தையை உள்ளே சேர்க்குறாங்க. சமதர்மம், மதச்சார்பற்ற. நல்லா பார்த்துங்க, மதச்சார்பற்றன்ற வார்த்தை ஆரம்பத்தில் கிடையாது, இந்திய அரசியலமைப்பில் கிடையாது. எப்போ வந்துச்சு? 76வது வருஷம் 42வது சேர்த்துருக்காங்க. சமதர்ம மதச்சார்பற்ற. இன்னொரு வார்த்தை இருக்குது, ஒருமைப்பாடு. 3 முக்கியம். இந்திய அரசியலமைப்பில் 1976வது வருஷம் 42வது அமெண்ட்மெண்ட் படி சேர்த்த வார்த்தை என்னென்ன? சமதர்ம, மதச்சார்பற்ற, ஒருமைப்பாடு. இதில் வந்து இறையாண்மை அப்படின்ற வார்த்தைக்கு அடுத்து சமதர்ம, மதச்சார்பற்ற, மக்களாட்சி போட்டாச்சு. இதான் ஆர்டர் கொண்டு வந்தாச்சு. இந்த ஒருமைப்பாடுங்கிற வார்த்தை எங்கே சேர்த்துருப்பாங்கன்னா அதே பக்கத்தில் வேறு இடத்துல யூனிட்டி ஆஃப் the ஆக்சுவலாக integrity, unity of the nation அப்படின்னு இருக்கும். யூனிட்டி ஆஃப் the nation அதை மாற்றிருப்பாங்க. என்னன்னா unity and integrity of the nation. முதல்ல ஒற்றுமையான தேசம் இருந்துச்சு, இப்போ என்ன பண்ணிட்டான்? ஒற்றுமையான மற்றும் ஒருமைப்பாடான தேசம். புரியுதுங்களா? ஸோ சேர்த்த வார்த்தை 3. அதில் சமதர்ம மதச்சார்பற்ற மேலே சேர்த்துட்டான். அந்த 5 வார்த்தையை மொத்தமாக கொண்டு வந்துட்டான். ஒருமைப்பட கீழே கொண்டு போயிட்டான். யூனிட்டி ஆஃப் the nation என்ன பண்ணிட்டான்? Unity and integrity of the nation மாற்றிட்டான். ஸோ எக்ஸாமில் கேட்கலாம், இது வரைக்கும் preamble முகவுரையை எத்தனை வாட்டி திருத்தம் பண்ணியிருக்காங்க? ஒரே ஒரு டைம் தான். எந்த வருஷம் அதுக்கும்?
76வது வருஷம், 76வது வருஷம் 42வது அமெண்ட்மெண்ட். புரியுதுங்களா? இதான் முக்கியமானது. சரிங்களா? இதில் இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்பான், கேட்டிருக்கான். சரிங்களா? இதான் மாற்றிருக்கான். அந்த ஆர்டர் முக்கியம். இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. வேறு என்னென்ன வார்த்தைகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும், சமூக பொருளாதார அரசியல் நீதினு ஒன்று கொடுத்துருப்பாங்க. சமூக பொருளாதார அரசியல், இது எங்கே இருக்கும் தெரியுமா? ரஷ்யா புரட்சி நடந்துச்சு. ரஷ்யா புரட்சின்னு ஒன்று ரஷ்யா நடந்துச்சு. ரஷ்யாவில் ஒரு பெரிய மன்னரை தோக்கடிச்சு லெனின் தலைமையிலான ஒரு பெரிய அரச ஆட்சி அமைச்சிருப்பாங்க லெனின். அப்போ அந்த புரட்சியில் அவங்க யூஸ் பண்ண வார்த்தை சமூக பொருளாதார அரசியல் நீதி வேணும்னு கேட்பாங்க. சமூக பொருளாதார அரசியல், அதாவது சமூகம்னா social economical and political justice, இங்கிலீஷில் இதான். சமூக பொருள் அரசியல் நீதி அப்படின்னா social political and social economic and political justice சொல்லுவாங்க. இந்த வார்த்தை எங்கே இருக்குது? நம்ம இந்திய முகவர்களுக்கு இங்கே எடுத்துக்கிட்டோம். ரஷ்ய புரட்சியில் அவங்க சொன்னதை அப்படியே கூட கஷ்டம். ஓகேவா? வேற ஒன்று இருக்கும், பிரெஞ்சு புரட்சியில் உள்ளதெல்லாம் வச்சுருப்போம். பிரெஞ்சு புரட்சி அப்படின்னா அங்கே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சமத்துவம், சகோதரத்துவம், இன்னொன்றுமே சுதந்திரம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரம், இது மூணு வார்த்தை இருக்கும். சுதந்திரம் என்னது? லிபர்ட்டியா? லிபர்ட்டி, சுதந்திரம். அப்புறம் சமத்துவம் ஈக்குவாலிட்டி, சகோதரம் ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு வார்த்தை வரும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூணு வார்த்தை என்ன சொல்லுவாங்க? பிரெஞ்சு புரட்சி எடுத்தது. இது எங்கே இருக்குது? இதுவும் முகவரியில் இருக்குது. இது என்ன வார்த்தை முதல்ல இருக்குது? இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற மக்களாட்சி இருக்குது. இதில் வந்து இந்த ரெண்டு வார்த்தை சமதர்மம் மதச்சார்பற்றது எடுத்து எங்கே எடுத்துக்கிட்டோம்? அதாவது இது சேர்த்தது எப்போ? 76 வருஷம் 40 நம்ம சேர்த்தது. சமூக பொருள் அரசியல் நீதி இருக்குது, இது எங்கே எடுத்துக்கிட்டோம்? ரஷ்ய புரட்சி போய் எடுத்துக்கிட்டோம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது எங்கே எடுத்துக்கிட்டோம்? பிரெஞ்சு போய் எடுத்துக்கிட்டோம். பிரெஞ்சு புரட்சி எடுத்துக்கிட்டோம். இது முக்கியமானது. வேறு என்ன இருக்குது preamble னா ஒரு டேட் இருக்கும். எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்ட டேட் இருக்குல்ல, அரசு நிர்ணய சபை நம்ம இந்திய அரசை ஏற்றுக்கிட்டாங்களே, எப்போ ஏற்றுக்கிட்டாங்க? அது 1949 நவம்பர் 26. நல்லா பார்த்துங்க, நவம்பர் 26 49 ஏற்றுக்கிறாங்க. டிசம்பர் ஜனவரி 2 மாதம் கழிச்சு நடைமுறை கொண்டு வந்துட்டாங்க. 1950 ஜனவரி 26 நடைமுறை கொண்டு வந்துட்டாங்க. புரியுதுங்களா? 49 நவம்பர் 26 ஏற்றுக்கிட்டாங்க. 2 மாதம் கழிச்சு ஜனவரி 26 என்ன பண்ணிட்டாங்க? ஜனவரி 26 நடைமுறை கொண்டு வந்துட்டாங்க. புரியுதுங்களா? இந்த நவம்பர் 26 டேட் வந்து அந்த அரசியலமைப்பில் இருக்கும். இது முக்கியமானது. ஸோ இதான் என்னது நார்மலாக ஒரு முகவரி அப்படின்னா இதில் நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. முகவுரையில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கேன், என்னென்ன கொஸ்டின் கேட்கல வாய்ப்பு இருக்குன்ட்டு. 1076 42 அமெண்ட்மெண்ட்டில் சேர்த்த வார்த்தையில் மொத்தம் 3: சமதர்ம, மதச்சார்பற்ற, ஒருமைப்பாடு. இந்த ஒருமைப்பாடு கீழே சேர்த்துருப்பாங்க, அதோட மேலே சேர்த்துருப்பாங்க. யூனிட்டி ஆஃப் the நேஷனாக மாற்றிட்டாங்க, unity and integrity of the nation மாற்றிட்டாங்க. ஸோ இதான் என்னது முகவுரைக்கான ஒரு. ஸோ முகவுரையை ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. டவுட் இருக்காதுங்களே? கொஞ்சம் அளவுக்கு புரியுதா? மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாமா? ரைட்டு. ஸோ டெமோ கிளாஸ் நீங்கள் ஓவர். சரிங்களா?